நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஆதார் கார்டு என்பது மிக முக்கியமான அடையாள ஆவணமாக உள்ளது. இன்னும் சொல்ல போனால் ஆதார் கார்டு இல்லாமல் இன்று எதுவுமே இல்லை என்ற சூழல் உருவாகிவிட்டது. இதனால் ஆதார் கார்டில் உள்ள அனைத்து விவரங்களையும் எப்போதும் அப்டேட்டாக வைத்திருக்க வேண்டும் என்று மத்திய அரசு தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறது. அந்த வகையில் UIDAI ஆணையத்தால் வழங்கப்படும் ஆதார் அட்டையில் உள்ள தகவல்களை 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிப்பது கட்டாயம். அப்போதுதான் அதில் உள்ள தகவல்கள் துல்லியமாக இருக்கும். இதில் சில தகவல்களை ஆதாரம் ஆணைய இணையதளம் மூலமாக நாமே இலவசமாக புதுப்பிக்கலாம். புகைப்பட மாற்றம் போன்றவை ஆதார் ஆணையம் அல்லது இ சேவை மையத்திற்கு நேரில் சென்று கட்டணம் செலுத்தி மாற்றம் செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய ஆதார் கார்டை 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சில விஷயங்களை நம்மளாலேயே ஆதார் வெப்சைட்டில் போயிட்டு மாற்ற முடியும். அதுவே இந்த புகைப்படம் மாற்றம் செய்கிறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் ஆணையம் அல்லது இ சேவை மையத்திற்கு நேரில் சென்று மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு 10 வருஷம் ஆயிடுச்சு ஆதார் கார்டு எடுத்து அப்படின்னா உங்களுடைய ஆதாரை உடனே புதுப்பிச்சிருங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.